ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாத்ராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம். விடியற் காலத்தில் நீர் ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கு மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். ஆண்டவராகிய தேவன் மோசேக்கு கொடுத்த ஒரு காரியம், அதிகாலையிலே நீ காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லி, அதுவும் எங்கே என்று சொன்னால் சீனாய் மலையில் ஏறி ஆய் நீ உன்னை நீ ஆயத்தம் பண்ணி கொண்டு என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறதை நாம் இந்த வேத வசனத்தின் வழியாக பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாம் ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் தம்மை வெளிப்படுத்த உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். பின்பு அதே அதிகாரத்தில் கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகாலமே எழுந்து வந்து நம் நிற்கும் பொழுது, நம்மை நாமே ஆயத்தப்படுத்தி பரிசுத்தமாய் தேவ சமூகத்தில் நிற்கும் பொழுது கர்த்தர் நம் அருகே நிற்பார். கர்த்தர் நம்மளுடைய ஜெபங்களை கேட்பார். கர்த்தர் நமக்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் நம்மளுடைய வியாகுலங்களை மாற்றுவார். கர்த்தர் நம்மளுடைய பிரச்சனைகளை மாற்றுவார். கர்த்தர் நம்முடைய காரியங்களை ஜெயத்தை தருவார். கர்த்தர் நம்ம அருகே இருப்பார். நீங்க என்ன பேசுறீங்களோ எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிற ஒரு உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அடுத்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயமும் சத்தியமுள்ள தேவன் என்று தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காலையில வந்து நம்ம நிற்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயமும் நம்முடைய ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவருடைய நாமத்தின்படியே நம்மளை ஆசீர்வதிப்பார். அவர் சத்தியமுள்ள தேவன், அவர் பரிசுத்தமுள்ள தேவன், நம்மளை சத்தியத்திற்குள் வழி நடத்துகிற தேவன். சத்தியத்தின்படியே உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரோ, உங்களுக்கு வாக்கினால் சொன்னதை அவர் அப்படியே கரத்தினாலே நிறைவேற்றுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாகி தேவ சமூகத்துல அதிகாலையில வந்து நில்லுங்க. அதிகாலையில தேவனை தேடுகிற ஒரு பழக்கத்தை நீங்க உண்டு பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் உங்கள் அருகே நின்று உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.